வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவும் சுவையான அதே சமயம் ரொம்பவும் ஈஸியான ஒரு snacks recipe. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? அதுதான் நம்ம எல்லாரோட ஃபேவரைட் மொறுமொறு உருளைக்கிழங்கு சிப்ஸ். கடையில வாங்குற சிப்ஸை விட இது ரொம்ப ஹெல்த்தியாவும் டேஸ்டியாவும் இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் தோல் நீக்காம தான் சிப்ஸ் பண்ண போறேன். ஏன்னா தோலோட பயன்படுத்தும் போது வாய்வு அது எடுத்துரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதிரி மெல்லிசா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ மெல்லிசா இருக்குன்னு. இது போல எல்லா உருளைக்கிழங்கையும் செதுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் செதுக்கியாச்சு. இப்போ இதை நம்ம சுத்தம் பண்ண போறோம். அதுக்காக ஒரு டப்புல தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணில 2ல இருந்து 3 தடவை செதுக்கி வச்ச உருளைக்கிழங்கு ஸ்லைஸுகளை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல தண்ணிய கொதிக்க வச்சு நான் அகலமான குக்கர் பேன் பயன்படுத்தியிருக்கேன். அதுல கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். அதுல நாம சீவி வச்சிருக்க உருளைக்கிழங்கு துண்டுகளை சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மட்டும் வேக விடணும். ரொம்ப நேரம் வேக விட வேணாம். வெந்ததும் உடனே தண்ணிய வடிகட்டி மூலமா வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான துணியிலையோ இல்லைன்னா ஒரு தட்டுலையோ பரப்பி நல்லா வெயில்ல காய வைக்கணும். நான் படுதால காய வைக்கிறேன். நல்லா காய்ஞ்சாதான் சிப்ஸ் நல்லா மொறுமொறுன்னு வரும். இது ரொம்ப முக்கியம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா காய்ஞ்சிருச்சான்னு பாருங்க. தொட்டு பார்த்தா கொஞ்சம் கூட அதுல ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நான் அதுக்காக 2 நாள் வெயில்ல காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம காய வச்சிருக்க சிப்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பொன்னிறமா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
தீய மிதமான சூட்டுல தான் பயன்படுத்தி இருக்கேன். அப்போதான் உள்ளேயும் நல்லா வேகும், வெளியிலயும் கருகாம இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா பொரிஞ்சு வந்திருக்குன்னு. அப்படியேவும் சாப்பிடலாம். ஏன்னா உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கோம். இருந்தாலும் எனக்கு அது பத்தாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கொஞ்சமா மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா குலுக்கி விட்டா காரம் எல்லா பக்கமும் சேர்ந்துடும். நல்ல ஸ்பைசியாவும் நம்ம சாப்பிடலாம். முக்கியமா நம்ம காய வச்சு பயன்படுத்துறதால நீண்ட நாட்களுக்கும் வரும். நம்ம தேவைப்படும் போது பொரிச்சு பயன்படுத்திக்கலாம். தோலோட பயன்படுத்தும் போது நமக்கு வாய்வு தொல்லையும் ஏற்படாது. 100% ஹோம் மேட் ப்ராடக்ட்டுங்கிறதால நம்ம மனசும் நிறையும், வயிறும் நிறையும். ஏன்னா நம்ம எந்தவித ஆர்டிஃபிஷியல் சேர்க்கையும் பயன்படுத்தல. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொறுமொறுன்னு உருளைக்கிழங்கு சிப்ஸ் இப்ப ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்க வீட்ல கண்டிப்பா இந்த chips ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன்.